அனைவருக்கும் வணக்கம். varahi amman உக்கு உகந்த நாளாக valarpirai panchami தினத்தன்று varahi அன்னைக்கு thengai deepam ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் அந்த தேங்காயை எதற்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். 12/4/2024 அன்று தான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா valarpirai panchami. valarpirai panchami வெள்ளிக்கிழமை மாலை ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை ஒரு 5 மணி வரை நமக்கு இருக்கின்றது. அதனால் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்து கொள்ளலாம், அல்லது சனிக்கிழமை காலையை வழிபாடு செய்து கொள்ளலாம். varahi அன்னைக்கு thengai deepam வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படி என்றால் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது கோவிலில் போயிட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். பக்கத்தில் ஆலயம் இருக்கின்றது அப்படின்னா நிச்சயமாக போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த thengai deepam ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் அந்த தேங்காய் என்ன செய்ய வேண்டும், பச்சரிசி என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறீங்க. நம்மளும் இந்த பஞ்சமி பூஜை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். சரி, அதற்காக தனிப்பதிவு நான் கொடுத்துட்டேன். நீங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். thengai deepam நீங்கள் இப்போ ஏற்றுகின்றீங்க, வளர்ப்பிறையோ அல்லது தேய்பிறையோ நீங்கள் ஏற்றுகின்றீங்க அப்படின்னா நீங்கள் வாழை இலையில பச்சரிசி பரப்பி ஒரு தேங்காவை இரண்டாக கட் பண்ணிட்டு 2 மூடியில் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரியால் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வீங்க. சிவப்பு திரி போட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யும்போது எதிரி பிரச்சனைகள் தீரும், கடன் தொல்லைகள் நமக்கு சரிவர நமக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் மிளகு போட்டு நம்ம தீபம் ஏற்றும் போதும் நமக்கு கடன் பிரச்சனை தீரும். நம்ம valarpirai panchami அன்று ஏற்றும்போது கல்கண்டு கூட சேர்த்து நம்ம போட்டு தீபம் ஏற்றும்போது நமக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். தீபம்லாம் ஏற்றி வைத்துட்டீங்க, அது தானாக குளிர வேண்டுமா இல்லை நம்ம குளிர வைக்கலாமான்னா இரண்டுமே ஓகே தான் நமக்கு. நீங்களும் நல்லா கொஞ்சம் எண்ணெய் இருக்கையில் குளிர வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா தானாகவும் குளிர்ந்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. நம்ம விளக்கு தானாக குளிர்ந்தால் நம்ம எது தவறா இல்லை அபசகுணமானா நினைக்க தேவையில்லை, இரண்டுமே ஓகே தான் நமக்கு. நம்ம வீட்டில் அன்றாட நம்ம ஏற்றுகிறோம் பார்த்தீங்களா, விளக்கு ஏற்றோம்ல, காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு தினந்தோறும் ஏற்றோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கு தான் நம்ம குளிர வைக்கணும். தானாக குளிர்வது அந்தளவுக்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணுறோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது தானாகவும் குளிரலாம், நம்மளும் குளிர வைக்கலாம். பொதுவாகவே நம்மளே குளிர வைக்கிறதே சிறப்பு தான். இப்போ பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதிலும் அப்படி தான், தானாகவும் குளிரலாம், நம்ம குளிரவும் வைக்கலாம். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் அன்றாட ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கும் குத்து விளக்கும் மட்டும் நம் குளிர வைக்க வேண்டும். மற்ற விளக்குக்கு நம்ம தானாக குளிர்ந்தாலும் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கவே எடுத்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சரியாக கவனிக்கலை, ஆனால் அது தானாக குளிர்ந்துருச்சு அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது அடிக்கடி அந்த மாதிரி ஆனால் தான் அது அபசகுணம். நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி நடக்குது, என்ன பற்றாக்குறையாலேயோ அல்லது நம்ம கவனிக்காமல் கொஞ்சம் ஏதாவது வேலையில் கொஞ்சம் மறந்துட்டோம் அப்படின்னா கூட தானாக குளிர்ந்துருச்சு அப்படின்னு எப்பயாவது ஒரு தடவை அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது.
ஒரு சில பேர் அதையே ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் எடுத்துப்பீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. இப்போது வந்து நீங்கள் varahi அன்னைக்கு வந்து thengai deepam ஏற்றுகிறீங்க இல்லையா, அது தானாகவும் குளிரலாம், நீங்களும் குளிர வைக்கலாம், இரண்டுமே ஓகே தான். அந்த தேங்காய் வந்து நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு, அந்த தேங்காய் வந்து நீங்கள் வந்து வீணாக கீழே போடுறதை விட ஒன்று நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைங்க அதில் எண்ணெய்லாம் ஊற்றிருப்போம், நெய்லாம் விட்டுருப்போம், அந்த தேங்காய் வந்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படின்னு நினைப்பவர்கள். ஏன்னா அங்கங்கே நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கும் போது இப்போ 5 திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா 5 பக்கமும் கொஞ்சம் கருக்கருப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது அதை சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்த ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா. ஒரு சில பேர் வந்து அப்படி இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட அதை என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து கட்டாயமான முறையில் வந்து சமையலுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயாக நீங்கள் எடுக்க பயன்படுத்தி கொள்ளலாம். தேங்காயை நம்ம வந்து யூடியூப்பில் போட்டாலே போதும், ஒரு தேங்காய் வந்து வைத்து நம்ம எப்படி வந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே நமக்கு வரும். அது ரொம்ப எளிமையானதான். நீங்கள் வந்து தேங்காய் வந்து சமையலுக்கு பயன்படுத்த முடியாதவர்களாம் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறதுக்காக அந்த தேங்காவை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். நம்ம வந்து அந்த தேங்காய் வந்து வேஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் கோவிலுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வரீங்கன்னா அந்த தேங்காவை இப்படி தான் பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து அதை தூக்கி போட மாட்டாங்க, அவங்க அது எதுக்காவது யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா பசுமாடுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் நம்மளும் வீட்டிலே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தேங்காயை வச்சு 2 மூடி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் 50 ml இந்த மாதிரி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பாருங்கள் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு மூடியில் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படி போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த தேங்காய் எண்ணெய் எடுக்க நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு முடியல அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் வந்து பசுமாடுக்கு வந்து தேங்காவாக சில்லு சில்லாக நம்ம எடுத்து அதை வந்து நம்ம நல்லா இது என்னது சீவி கூட அதை நீங்கள் பசுமாடுக்கு பச்சரிசி மாவுலேயோ கொஞ்சம் வெல்லம் போட்டு கலந்து இதையும் சேர்த்து கலந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும். இல்லை பறவைகளுக்கு எதுக்காக நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டுடலாம். ஏதாவது நம்ம வந்து யாருக்காவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்ம தண்ணீரில் போட்டால் கூட, ஓடும் தண்ணீரில் போட்டால் கூட, நம்ம கடல்லையோ ஏரி குளத்தில் போட்டால் கூட அங்கே இருக்கிற உயிரினத்துக்கும் பயன்படும். இல்லை அதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் மரத்துக்கு நல்ல ஒரு மரத்துக்கடியில் போட்டு வந்தீங்க கூட அது ஏதாவது எடுத்து சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து பயன்படுத்துகிற மாதிரி இந்த தேங்காவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை வந்து வீணாக குப்பையில் போட்டுறாதீங்க. ஏன்னா குப்பையில் போட்டிங்க அப்படின்னா யாருக்குமே அது உதவாது. நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். நமக்கு அந்த தீபத்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்கிறோம். அந்த உணவுப் பொருளை நம்ம வந்து வேஸ்ட்டாக குப்பையில் போட்டுறக்கூடாது, யாருக்குமே பயன்படாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உயிரினத்துக்கோ அல்லது நீங்களே எதுக்காக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் உணவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி யாரெல்லாம் உணவுக்கு நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க, அது எப்படி இருந்துக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போட்டீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அது வந்து உபயோகமாக இருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் என்ன செய்கிறீங்க? ஒரு சில பேர் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை வந்து கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு அதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய கமெண்ட்டில் வந்து கேட்குறது தேங்காய் என்ன செய்ய வேண்டும், எப்படி அதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அதிகப்படியானவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன தெரியுதோ, நீங்கள் என்ன அதை பயன்படுத்துகிறீங்களோ அது கமெண்ட்டில் போடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து அந்த தேங்காயை வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கிறோம். அந்த பச்சரிசி அதே போல் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம சமையலுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோசைக்கு இந்த மாதிரி எதுக்காக ஒன்றுக்குன்னு நீங்கள் பயன்படுத்திக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு எடுத்து நீங்கள் வந்து கோலம் போடக்கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். கிச்சனில் நிலைவாசலில் கோலம் போடுறதுக்கோ அல்லது பூஜை அறையில் கூட கோலம் போடுறதுக்கோ நீங்கள் அந்த பொடியை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது சமையல் பயன்படுத்திக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா தானமாக கொடுக்கறது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வீட்டில் வந்து thengai deepam ஏற்றலாமா அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு வந்து கொஸ்டினாக இருக்கின்றது. varahi அன்னை பொறுத்தவரை varahi அன்னைக்கு நீங்கள் தாராளமாக வீட்டில் வந்து thengai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். thengai deepam தான் கட்டாயமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணுமானா அப்படின்னா கிடையாது. நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கு வந்து விருப்பம் இருந்தால் thengai deepam ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அது சாதாரண அகல் விளக்கில் தீபம் ஏற்றினாலே varahi அன்னையோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், உங்களுடைய இல்லத்திற்கும் உங்களுக்கும். இல்லை கோவிலில் போயிட்டு thengai deepam மட்டும் நான் ஏற்றிக்கிறேன், வீட்டில் வந்து அகல் விளக்கு ஏற்றிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தான், எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஏற்றினால் சிறப்பு, இல்லை என்றாலும் சிறப்பு தான். அன்னையோட அனுகிரகம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஒரு சில பேர் வந்து thengai deepam வீட்டில் ஏற்றக்கூடாது அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் thengai deepam ஏற்றிய பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் ஏற்றலாம். இல்லை எனக்கு thengai deepam ஏற்றின பிறகு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அதனால் நம்ம வந்து எதுவுமே வந்து குழம்பிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நமக்கு பிடிச்சா நம்ம செய்யலாம், பிடிக்கல அப்படின்னு நம்ம செய்ய தேவையில்லை. அதே போல் varahi அன்னை வழிபாடு செய்யணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தினமும் வழிபாடு செய்யலாம், இல்லை மாதம் இருமுறை மட்டும் வழிபாடு செய்யலாம். எதுவுமே நமக்கு வந்து கட்டாயம் கிடையாது. எதுவுமே நம்மளுடைய உணர்வுகள் தான். நமக்கு வந்து பிடிச்சிருக்கு, நமக்கு அது சரியாக இருக்கின்றது, நம்மளால் எல்லாமே சரியாக பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எல்லாமே செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இல்லை எனக்கு வந்து குழப்பமாக இருக்குது, அவங்க ஒருத்தவங்க ஒன்று ஒன்று மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறது குழப்பமாக இருக்கின்றது அப்படின்னா குழம்பெல்லாம் தேவையில்லை. கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. பிறகு அதுக்கப்புறம் உங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்த பிறகு உங்களுக்கு varahi அன்னை வழிபாடு செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் வழிபாடு செய்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மனசார மட்டும் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. வருகின்ற valarpirai panchami மிகவும் சிறப்பான நாள். vasantha panchami அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதனாலே இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. நவராத்திரியில் ஒரு நாள் இந்த vasantha panchami நமக்கு வரும்.
இந்த நவராத்திரி 9 நாள் இந்த ஒரு நாள் மிகவும் முக்கியமான நாள். இந்த நாளை வந்து varahi amman வழிபாடு செய்யும்போது அந்த நவராத்திரியில் 9 நாட்களும் வழிபாடு செஞ்ச பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைத்து அம்பாளையும் மனதார பிரார்த்தனை செய்துட்டு அந்த நாளை வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளலாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.